சவுதியின் தமாம் சிறையில் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அடைக்கப்பட்ட இந்தியருக்கு இன்று காலை தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்தியா கர்நாடக மாநிலம் மங்களூரை சேர்ந்த சமத் ஹசன் என்பவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தமாம் சிறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு சமத் வயதான சவுதி குடிமகனை கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பல்வேறு கட்டங்களாக விசாரணைகள் நடைபெற்று வந்தது. மேலும் இது குறித்த செய்தியில், வீட்டு ஓட்டுநராக வேலைக்கு சேர்ந்த சமத் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு திருட்டின் போது அதை தடுத்தவரை இவர் கொலை செய்தார் என்பதுதான் வழக்கு. பாதிக்கப்பட்டவரின் உறவினர்கள் மன்னிப்பு வழங்க தயாராக இல்லாததை அடுத்து மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கொலைக்கு பின்னணியாக நடந்த சம்பவம் வளைகுடா நாடுகளில் கள்ள தொடர்பு வைத்துள்ள நபர்களுக்கு எச்சரிக்கையான செய்தியாகும். சமத் கைது செய்யப்படும் போது இளைஞராக இருந்தார். அவர் வீட்டு ஓட்டுநராக வேலை செய்து வந்த வீட்டின் பக்கத்து வீட்டில் உள்ள இந்தோனேசியா நாட்டை சேர்ந்த பணிப்பெண்ணை தொடர்பு கொண்டுள்ளார். இந்த கொலை நடந்த அன்றைய தினம் பணிப்பெண்ணின் வீட்டில் உள்ள சவுதி குடும்பத்தினார் வெளியே சென்ற நேரம் பார்த்து அங்கு புகுந்து நகை மற்றும் பணத்தை திருடிவிட்டு அந்த பணிப்பெண்ணையும் அழைத்து கொண்டு வெளியே செல்ல இருந்தார். அந்த நேரத்தில் அதை பார்த்து வந்த வயதான முதியவர் அவர்கள் இரண்டு பேரையும் தடுத்துள்ளார். இதில் கோபமடைந்த சமத் அவருடைய வாயில் துணியை கொண்டு சொருகி கட்டிலில் கட்டி போட்டுவிட்டு அந்த பணிப்பெண்ணை அழைத்து தப்பி உள்ளார். இதனால் அவர் மூச்சு திணறி அந்த பெரியவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதன் காரணமாக அவருக்கு சவுதி அரேபியாவில் இன்று மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.